Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான நம்ம பாரம்பரியமான thalippu vadagam recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் 2 கிலோ சின்ன வெங்காயத்தை மேலே தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றி எடுத்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பாதி பாதியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே எல்லா வெங்காயத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் வர கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தோடு இதை சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து விட்டுக்கலாம். 1/4 கப் அளவு கடுகு, 1/4 கப் வெந்தயம், 1/4 கப் சீரகம், 1/4 கப் உளுந்து, இது கூட பொடியாக நறுக்குன்னா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையுமே கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுருங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா ஊறி வரணும். இப்போ ஒரு நாள் போல் ஆயிருக்கு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வெயிலில் நல்லா காஞ்சி வரணும். இது இருக்கட்டும், நான் காஞ்சோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், 2 நாள் போல் ஆகிருக்கு. இந்த மாதிரி இருக்குது. லைட்டாக விளக்கெண்ணெயை கையில் தொட்டுட்டு இது மறுபடியும் ஒரு தடவை உருட்டி வச்சுருங்க. இது இன்னும் ஒரு வாரம் நல்லா காயணும். இது இருக்கட்டும், நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு வாரம் போல் ஆகிருக்கு. வடவை நல்லா காஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புளிச்சக்கீரை கடைசல் பண்ணும்போது ரசத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இதை சேர்த்து விட்டிங்கன்னா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.